அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த வீடியோ தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 ஏக்கரா வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 வீடு வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு சர்வீஸு, போரு எல்லாமே வந்துருங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து 25 அடி தடம்ங்க. நல்ல செம்மண் பூமி. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. அருமையான லேண்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி தோப்பு பண்ணுறவங்களுக்கு, கோழி பண்ணை ஓடுறதுக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வீடுகள் நிறைந்த பகுதி தானுங்க. வாக்கப் டிஸ்டன்ஸில் தான் வந்து பெரிய வில்லேஜ் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு சேஃப்டிக்கு ஒரு எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து ரொம்ப பிரச்சனை இல்லைங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304.